Hi hello welcome to Suvaiyodu Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ஒரு மட்டர் பன்னீர் தான் பார்க்க போகிறோம். மட்டர்னால் வந்து ஒன்றும் இல்லைங்க, இதுதான் பன்னீர். என்னது க்ரீன் பீஸ் இருக்கு இல்லையா, இப்போ வந்திருக்கு, இப்போ சீசன் அது. க்ரீன் பீஸ் வந்து ராவாக பச்சை க்ரீன் பீஸ் கிடைக்கும், காயிலேருந்து உரித்து எடுக்கிறது. அந்த க்ரீன் பீஸும் பன்னீரும் வச்சு தான் வந்து ஒரு இந்தியன் கிரேவி ட்ரை பண்ணல செய்கிறேன். இது வந்து கீ ரைஸோடு சாப்பிட்றதுக்காக செய்கிறேன். எப்படி நான் செய்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக நான் என்ன பண்ணுறேன்னா, வாணலி எடுத்துகிட்டு ஆயில் போட்டுட்டு சீரகம் ஒரு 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 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு முந்திரி, ஒரு 10-15 முந்திரி, முழு முந்திரியாக இருந்தால் கூட போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டுட்டு கிரேவியில் நம்ம எவ்வளோ முந்திரி போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி கிரேவியோட குவாலிட்டி மாறும். அப்படி தான் அது கணக்கு ஆக்சுவலாக. நல்லா போட்டுக்கோங்க. சீரகமும் முந்திரியும் கொஞ்சம் வறுபடட்டும். வறுபட்டோடனே கொஞ்சம் நம்ம நல்லா ஒரு ரெண்டு, நான் வந்து பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி பெருசாக 2 தக்காளி எடுத்திருக்கேன். போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும், நல்லாவே வதங்கணும், எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 பேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு 1.5-2 ஸ்பூன் கிட்டே போட்டுருவேன். போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கூட வந்து வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. நல்லாவே வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. காரம் தேவைப்படும் கிரேவிக்கு, அதனால நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அதையும் வதக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருங்க. அது அப்படியே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்து அதை நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டு பண்ணிடணும். வதக்குனதெல்லாம் ஆற விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி நான் சொல்லலை, மஞ்சள் பொடி கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி ரொம்ப எக்ஸ்ட்ரா தேவையில்லை. போட்டுட்டு அந்த மிளகாய் பொடி போட்டு நல்லா ஆற விட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட வெங்காயம் தக்காளி தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. முந்திரியும் நல்லா அரைஞ்சிரும் அதுலேயே. அரைஞ்சதுக்கப்புறமா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பன்னீரை க்யூபாக கட் பண்ணிக்கிட்டு ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன் வாங்கிட்டு வந்து க்ரீன் பீஸை, அதை எடுத்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் அந்த ஃப்ரோஸ்லேருந்து குறையட்டும் அது, அதனால் போட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து வாணலியை திருப்பி வைக்கணும். வச்சுட்டு நம்ம வந்து இந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சி வச்சுக்கோங்க. திருப்பி வாணலியை வச்சுட்டு ஹோல் மசாலா இருக்குது இல்லையா, பட்டை, லவங்கம், ஒரு இலை, ஒரு அந்த அன்னாசி பூவு, நெக்ஸ்ட்டு ஒரு ஏலக்காய். ஒரு ஏலக்காய் வந்து தோல் பிரிச்சுட்டு போடுவேன் நான். போட்டுக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. போட்டுட்டு ஆயில் வந்து கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி வதங்கட்டும். நல்லா வறுபடட்டும். வறுபட்டோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த மசாலாஸு, இதை எடுத்து அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா அது ஊற்றி நல்லா இது கொதிக்கும். அது பயங்கரமாக தெரிக்கும். ஏன்னா முந்திரி நம்ம போடுறதுனால கொஞ்சம் வதக்கிட்டு, ரொம்ப வதக்கலாம் முடியாது, ஓரளவு கொஞ்சம் வதங்கட்டும்னு சொல்லிவிட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போடுவேன். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. லிட்டு போட்டு மூடிடணும். மூடிட்டா தான் அது தெரிச்சு வராது மேலே. லிட் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அது பாட்டுன்னு அப்படியே இருக்கட்டும். சுண்டி வரணும். அது கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் வதங்கி நல்லா சுண்டி வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம இந்த ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டு அது இன்னும் நல்லா க்ரீன் பீஸ் அதிலே வெந்துடும். நம்ம போட்ட உடனே வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் இன்னும் நல்லா பிரிஞ்சு க்ரீன் பீஸ் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டு வேகட்டும் நல்லான்னு சொல்லி வேக விடுங்க. நெக்ஸ்ட் அந்த பன்னீர் எடுத்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி அதையும் நல்லா வேக விடுங்க. பன்னீரை ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. கொஞ்சம் வெந்துடும். வெந்தோடனே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சாப்புல மேலே வருங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் இது என்ன சொல்கிறது, இந்த கொஞ்சம் வந்து ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வந்து சீரகப்பொடி, இதையும் ஆட் போட்டு மேலே போட்டுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வைங்க. திருப்பி எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரட்டும். பன்னீர் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்தோடனே கசூரி மேத்தி இலை இருக்கு இல்லையா, அதுதான் வெந்தயக்கீரை காஞ்சது கிடைக்கும் கடைங்களெல்லாம், அதை வாங்கி நல்லா கையில் நசுக்கி தேய்ச்சி அதில் போடுங்க. நல்லா ஒரு ஸ்பூன் கிட்டே எடுத்துக்கோங்க இலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு நல்லா தேய்ச்சி அது மேலே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மூடி வைங்க. திருப்பியும் மூடி வச்சுட்டு திருப்பி ஒரு நான் வந்து ஹாஃப் க்யூப் பட்டர் போட்டிருப்பேன். பட்டர் போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருவேன். சுத்தமாக மூடி வச்சுட்டு நான் அந்த எண்ணெய் வந்து நல்லா கொதித்து அதுலேருந்து வெளியில் வருங்க. அந்த ஆயில், அந்த ரெட் கலரில் அந்த ஆயில் வந்து வெளியில் கொதித்து வரும், கொப்பளிச்சு வரும். நல்லா சேர்ந்து வந்துடும். பட்டரு பீஸு எல்லாமே, அந்த க்ரீன் பீஸு எல்லாமே சேர்ந்து வந்துடும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் சர்க்கரை, ஆக்சுவலாக வந்து நார்த் இந்தியன் டிஷ்ஷில் வந்து லைட்டாக போடுவாங்க. நீங்கள் ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டில் தெரியும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. நான் போட்டேன், உங்களுக்கு அது உங்களோட ஆப்ஷன் தான், நான் வீடியோவில் காட்டல. ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திருப்பி மூடி வச்சுட்டு லிட்டை அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். மேலே க்ரீம் இருந்ததுன்னா க்ரீம் மிக்ஸ் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். நான் க்ரீம் என்கிட்ட இல்லை, நான் பட்டர் தான் போட்டேன். அவ்வளோதான். இது வந்து க்ரீன் பீஸ் பன்னீர் கிரேவி தான். அது வந்து பன்னீர் மட்டர் பன்னீர் அப்படிலாம் சொல்லுவாங்க அந்த இந்தியன் கிரேவி. இது வந்து எல்லா சப்பாத்தியோட ரொம்ப செம்மையாக இருக்கும். நான், ரோட்டி இதோடலாம் பயங்கரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட் வந்து நான் கீ ரைஸோடு தான் இதை நான் செய்கிறேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த பன்னீர் வந்து சூப்பர் பன்னீருங்க, அப்படி ஒரு சாஃப்ட்டு. பிராண்ட் நேம் சொல்லாமா சொல்லக்கூடாதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் ஆவின் தான் வாங்கியிருந்தேன். சொல்கிறதுனால என்ன இருக்குது, 4 பேருக்கு யூஸுன்னு தெரிஞ்சால் சொல்ல வேண்டியது தானே. ஆவினில் வந்து பன்னீர் வந்திருக்கு இப்போது, அதை தான் வாங்கி கட் பண்ணால் அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. நம்ம வந்து இந்த சங்கீதா நிறைய பேர் சாப்பிட்டுருந்தேன், கீதம் சங்கீதாலலாம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா அந்த பன்னீர் வந்து அப்படி டச் பண்ணாவே வந்துடும் கையில், அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் அவ்வளோ நல்லா இருந்தது ஆவினோட பன்னீர். நீங்கள் மேபி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யணும் இந்த ட்ரை பண்ணி இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த கிரேவியை வச்சு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாங்க. நான் ஒன்று ஒன்றா ஃப்யூச்சரில் நான் பண்ண பண்ண பார்ப்பீங்க நீங்களே. நான் ஒன்று ஒன்றா பண்ணுறேன் பாருங்கள். அதில் நிறைய பண்ணலாம்.
வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு பண்ணலாம் இந்த மாதிரி இந்த கிரேவியை வச்சு. ஆனால் இது வந்து மோஸ்ட்டாக எதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னா பராத்தா, சப்பாத்தி, நான், ரோட்டி, இதுக்கெல்லாம் வந்து செம்ம காம்பினேஷன் இதுதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த மாதிரி ரைஸுங்களோடலாம் நல்லா ஜீரா ரைஸு, பீஸ் புலாவ் சொல்கிறாங்களா அதோட கேஷ்நட் புலாவ் இது கூடலாம் நல்லா ரொம்ப நல்லா போகும். சாஃப்ரான் புலாவ் இது கூடலாம் ரொம்ப நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைப் லெவல் ஏறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன், சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன். நான் வந்து இதெல்லாம் வந்து என்னோடய பேஷனேட்டாக தான் எடுத்து இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பிடிச்சி தான் நான் சமையல், எனக்கு வந்து சமையல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ரொம்ப வருஷமாக திங்க் பண்ணி இப்போ ஆரம்பித்த சேனல் தான் இதெல்லாம். ரொம்ப வருஷமாகவே யூடியூப்பில் போடணும் போடணும்னு நினச்சி எனக்கு அப்போல்லாம் சுத்தமாக டைம் இல்லை. இப்போ எனக்கு டைம் கிடச்சதுனால இதை நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். கொஞ்சம் சப்போர்ட் மீ, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மெயினாக. ஏன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? என்னோட நான் எப்படி பண்ணுறேன், எப்படி இருக்குது, நான் வந்து என்னோடய ப்ளஸ்ஸை சொல்ல மாட்டேன், என்னோடய மைனஸ் என்னன்னு சொல்லுங்கள். நிறைய மைனஸும் இருக்கும் என்னோடய வீடியோஸில். ஏன்னா நான் இப்போ தான் லேர்னர், இப்போ தான் நான் கற்றுக்கிறேன். நான் யூடியூப்பில் எனக்கு எதுவும் பெருசாலாம் தெரியாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் போட்டு நான் இதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு என்ன என்னோடய நெகட்டிவ் இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள் கிரேவி, எப்படி எண்ணெய் அதுலேருந்து கொப்பளிச்சு வெளியில் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் தான் வந்து நமக்கு வந்து கிரேவி பக்காவாக வந்துருச்சு, நல்லா க்ரீம் டச்சு வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஆயில் வந்து மேலே இன்னும் நல்லா வருங்க. ஆக்சுவலாக எனக்கு அன்றைக்கி டைம் ரொம்ப இல்லை, இன்னும் இவ்வளோ நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம் விடலாம், விடலைன்னு போதும்னு ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் க்ரீன் பீஸ் பன்னீர் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.